Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் வாய் திறவாத பூத பிரேத பிசாசுக்களையும் மற்றும் முனிகளையும் வாய் திறந்து பேச வைப்பதற்கான மந்திரத்தையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அனைத்து துஷ்ட தெய்வங்களும் வாய் திறந்து பேசாமல் இருக்காது. ஏதேனும் எதிரிகள் நமக்கு எதிராக ஏவப்படும் ஏவல்களே இப்படி செய்யும். அதுவும் தனியாகவே இப்படி வாய் திறந்து பேசாமல் இருக்காது. நம்முடைய எதிரி மாந்திரீகனிடம் சென்று கூறும் பொழுது யான் யாரென்று அவனுக்கு தெரியக்கூடாது என்று கூறி அனுப்ப கூறுவார்கள். அப்படி அவன் அனுப்பினால் அந்த ஏவல் வரக்கூடிய துஷ்ட தெய்வத்தை அவன் வாய் கட்டி அனுப்பி விடுவதனால் அந்த தெய்வமானது இங்கு வந்து பேசாது. பொதுவாகவே தெய்வங்கள் அனைத்திற்கும் ஏவல் வராது. துஷ்ட தேவதைகளை வைத்து ஏவல்களை செய்கின்றனர். இது போன்று ஏவல் வரக்கூடிய தெய்வத்தையும் அல்லது வாய் திறந்து பேசாத துஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் எப்படி வாய் திறந்து பேச வைத்து அதனை எப்படி வெளியேற்றுவது என்பதனையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முதலில் இந்த பதிவில் வரக்கூடிய சக்கரத்தை போட்டு கொள்ள வேண்டும். குளக்கரையில் சூரிய கிரகணத்தின் நாளன்று இந்த தகட்டை வெள்ளி அல்லது தங்க நிற ஏட்டினால் எழுதி அதனை குளக்கரையில் வைத்து 48 நாள்கள் காலையும் மாலையும் 1008 உரு ஜெபிக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஜெபித்தால் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகிவிடும். இந்த மந்திரம் ஜெபிக்கும் பொழுது முதல் நாளும் கடைசி நாளும் உங்களால் முடிந்த படையல்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். மற்ற நாள்களில் வைப்பதும் வைக்காமல் விடுவதும் அது உங்களுடைய விருப்பம். ஜெபிக்க வேண்டிய மந்திரமானது இப்பொழுது பதிவில் வருகின்றதே அதுதான். இப்படி நீங்கள் மந்திரத்தை ஜெபித்து சித்தி செய்து கொண்டால் அந்த மந்திரம் உங்களுக்கு பலிதமாகும். யாராவது வந்து உங்களிடம் பேய் பிடித்திருக்கின்றது ஓட்ட வேண்டும் என்று கூறுகின்றார்கள் என்றால் அதனை நீங்கள் ஆட வைத்து வாய் திறந்து பேசாமல் இருந்தால் இந்த சக்கரத்தை விபூதியினாலும் குங்குமத்தினாலும் இட்டு அதற்குள்ளாக அவர்களை உட்கார வைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை அவர்கள் தலையின் மேல் கை வைத்து, அதாவது வலது கையை அவர்கள் உச்சியின் மீது வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபித்தால் அந்த துஷ்ட தெய்வதையானது அல்லது துஷ்ட ஆத்மாவோ அல்லது ஏவலோ உடனடியாக வாய் திறந்து கத்தி அலறும். எனவே நீங்கள் இந்த மந்திரத்தை கொண்டு அதனை வாய் திறந்து பேச வைக்கலாம். யார் அனுப்பியது, எதற்காக அனுப்பியது என்று அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே இதனை பத்திரமாக பயன்படுத்துங்கள். இதனை அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றும் ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை எடுத்தவர்கள் மட்டுமே இதனை பயன்படுத்துங்கள். வேறு யாரும் இதனை பயன்படுத்த வேண்டாம். இது ஆக்ரோஷமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் முழுமையாக நம்பி செய்தால் நிச்சயமாக நடக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதாவது தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.